Hi guys, welcome to Trending Focus. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், சும்மா குதூகலமாக குலுக்குங்க நண்பர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்குது த்ரிஷாவோட செம்ம சூப்பரான ரெண்டு கண்ணு. அடடா, பர்பிளில் பெரிய பண்ணே தெரியுது. அதை விட்டுட்டு யாருங்க அந்த கண்ணை பாப்பா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அட, நம்ம செல்லக்குட்டி ஐஸ்வர்ய லட்சுமி லிப்பு சும்மா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி லிப்ஸ் கிடச்சா தமன்னா எப்படி உதட்ட கடிச்சு வெறியாகுதோ அது மாதிரி தான் நம்ம பசங்களும் கடிச்சு இழுப்பாங்க. அடடா, இது எந்த ஒரு காஸ்டியூம்டா? அடா, கீழே ஒரு வேஷ்டி, மேலே ஒரு கோட்டு, நடுவில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பிராவை போட்டு சும்மா செல்லக்குட்டி ஜம்முன்னு வந்து நிற்கிது. என்ன இருந்தாலும் மேலே ஒன்றுமே இல்லையே அப்படின்னு தான் ரசிகர்களுக்கு தோணுது. ஒன்றுமே இல்லையா, அப்போ நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சும்மா கும்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்கு நம்ம காஜு மம்மி. காஜு மம்மி இப்போல்லாம் போஸ்ட் கொடுக்குறதுல அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆமாங்க, சும்மா முரட்டுத்தனமாக தன்னோட மெகா சைஸ் மாம்பழத்தை காட்டுறது மட்டும் இல்லாமல் அப்படி கையை விரித்து விரித்து அக்களையும் காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுட்டு கொஞ்ச நாளாக என் செல்ல மேங்கோ மோகனை காணோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காகவே செல்லத்தோட லேட்டஸ்ட் ஃபோட்டோ ஷூட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செல்லம் இதில் மேங்கோ பெருசாக காட்டுதோ இல்லையோ, தன்னோட பளபளக்கிற அந்த டீ கூட்டு முதுகை காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அதுவும் சைடு வீல பார்க்கும்போது மேங்கோவும் சும்மா எடுப்பாக தான் தெரியுது. செல்லத்தோட இந்த ஃபோட்டோ ஷூட்டில் ரொம்பவே கவனிக்கத்தக்கது செல்லத்தோட அந்த அழகான உதடு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அதே காஸ்டியூம் தான், ஆனால் செல்லக்குட்டி வேறு மாதிரி சும்மா டார்க் லிப்ஸை காட்டி மிரட்டி விட்டுருக்கு. லிப்ஸ் மட்டுமா டார்க்காக இருக்குது? அடடா, கையை தூக்கணும் அந்த அக்கள் தெரியும் போல். அதை விட ரெண்டு பால் பணியாரம், அடா பால் பணியாரம்னு சொல்லக்கூடாது, இது அதை விட பெருசுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு செல்லம் நாளுக்கு நாள் பெருசாகிக்கிட்டே போகுது. காஜு மம்மினா காஜு மம்மி தாண்டா அப்படின்னு சொல்லி கலக்கலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி பிரியங்கா மோகன். பிரியங்கா மோகனோட உதட்டை பற்றியே ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டு இருந்த நம்ம ரசிகர்களுக்கு இப்போ நான் லைட்டாக காயையும் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் விட்டு சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. இருந்தாலும் அந்த ஊதா கலர் ட்ரெஸ்ஸில் செல்லம் சும்மா சூப்பராக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்ல செல்லக்குட்டி எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிச்சிரும் போலே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வெறித்தனமாக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம செல்லக்குட்டி வாணி போஜன். வாணி போஜன் ரீசெண்டாக ஒரு பட விழாவுக்கு வந்திருக்கும் போது இந்த மாதிரி சும்மா பர்பிள் கலரில் ஒரு சேலையை கட்டி சும்மா செம்மையாக கர்லிங் ஹேரோட செல்லம் வந்துருந்துச்சு. இந்த செல்லத்தை சைட் அடித்த ரசிகர்கள் அடடா, ஒரு கையை தூக்கி அக்கில் மட்டும் காட்டியிருந்தா இன்னும் சும்மா சூப்பராக இருக்கும். என்ன இருந்தாலும் சைடு வீல சில நேரம் மேங்கோ தெரிஞ்சு அதை பார்த்து நம்ம ரசிகர்கள் குதூகலம் ஆயிட்டாங்க. அட, இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கீர்த்தியோட அந்த ஒன் சைடை பார்த்து ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க. அட, நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி சூப்பரான லிப்ஸை காட்டி த்ரிஷா செல்லம் நிற்கிது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடியிலேருந்து நம்ம Madonna Sebastian சும்மா இருக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி கிளாமரில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கோட்டு மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போடுறதும் இல்லாமல் துப்பட்டாவை ஓரமாக ஒதுக்கி விட்டு தன்னோட பளபளக்கிற மேங்கோவை காட்டி ரசிகர்களை பரிதவிக்க விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். pooja Hegde விதவிதமாக நான் ஃபோட்டோ ஷூட் கொடுக்குறேன், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி பழைய கம்ப்யூட்டர், டிவி, கீபோர்டு இது பக்கத்தில் நின்று செல்லக்குட்டி வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோ ஷூட்டை பார்த்த ரசிகர்கள் அட பழசை பார்க்குறதா புதுசாக பார்க்குறதா, இருந்தாலும் அந்த சாக்லேட் பியூட்டியை பார்த்தாலே அழகுதாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் வளவளக்கிற அந்த தொடையை பாருங்கள், சும்மா கீழேருந்து மேலே வரைக்கும் சும்மா வார்னிஷ் தடவுன மாதிரி இருக்குது. இது என்னடா போஸு, கால் ரெண்டையும் விரித்து வச்சு இப்படி கொடுத்துருக்காளே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கை ரெண்டையும் எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க போல். அந்தளவுக்கு சும்மா செல்லம் சூப்பராக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அனிகா குட்டி. ஆட்டோலேருந்து இறங்கினா கம்முன்னு இறங்கணும், இந்த மாதிரி கும்முன்னு இறங்குவாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போதே அட இருங்க இதுக்கே கும்முன்னு சொன்னால் இருங்க துப்பட்டா ஓரமாக ஒதுக்கி என்னோட மேங்கோ ஒன் சைடு மேங்கோவை காட்டுறேன், அடா எம்மா பெருசுடா பழம் பழுத்துருச்சுடோய் ஜூஸ் சாப்பிட ரெடியா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பார்த்து குதூகலமாக இருக்காங்க. நம்ம அனிகா குட்டி. அனிகா குட்டி குட்டி இல்லைங்க, இனிமேல் அது பெரிய ஆன்ட்டிங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது சம்யுக்தா செல்லம். அதாங்க வாத்தி படத்தில் நடித்து ரசிகர்கள் பல பேரை வாசிக்க வச்சாங்களே அவங்க தான். ஆமாங்க, எப்படி டீஷர்ட்டை முடிச்சு போட்டு தன்னோட அழகான தொப்புல காட்டியிருக்காங்க. வயிறும் சும்மா சிக்ஸ் பேக் வச்ச மாதிரி செம்மையாக கின்னுன்னு இருக்குது. இவங்களோட தரிசனமும் அடுத்தடுத்து உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. ஃபைனலாக நாம் பார்க்க போகிறது உதட்டழகி. அதாங்க தடித்த உதட்டழகி கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் ஃபங்க்ஷனுக்கு வந்தாலே ரசிகர்கள் கேமராவை தூக்கிக்கிட்டு ஓடிடுறாங்க. ஏன்னா செல்லம் அவ்வளோ பயங்கரமாக ரசிகர்களுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள், உதட்டை பார்க்குறதா இல்லை அந்த ரெண்டு அழகான மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ செம்ம ட்ரீட்டு கிடச்சிருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.